மக்களுக்கான நீதி சட்டத்தரணிகள் அமைப்பு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானியிலே காணி உண்மைய கட்டளை சட்டத்தின் கீழே பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி சம்பந்தமாக சில நடவடிக்கைகளை எடுத்துக்கிறோம் இந்த சட்டத்துக்கு கீழே ஒரு குறித்த பிரதேசத்தை அந்த வர்த்தமானில பிரசரிச்சால் அந்த பிரதேசத்துல இருக்கிற ஆக்கள் அதுல ஏதாவது காணி தங்களுக்கு முக்கியமையது என்று சொன்னால் அந்த உரித்தை அவர்கள் மூன்று மாத காலத்துக்குள்ள கிளைம் பண்ணவானு போய் அதை எங்களுக்கு இது உரிமை இருக்கிறதா வந்து சொல்லவானு அதுக்கான ஆதாரங்களையும் கொடுக்கவானு இந்த பிரதேசத்துல விசேஷமாக இது இன்றைக்கு வெட்டிலக்கணியில இது அமர்வு இரண்டாம் தடவை நடக்குது மருதங்கணியில இருந்து அங்காளவு பக்கம் ஆலியவள கட்டக்காடு வரைக்கும் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரதேசங்கள் முள்ளத்தீவு மாவட்டம் மன்னார் மாவட்டம் எல்லாமே இந்த பர்த்த மாணி பிரசுரத்துக்குள்ள வருது அப்போ அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு செய்யப்பட்ட சட்டம் இது காணிகளுக்கு யார் யார் சொந்தக்காரன்ட்டு உறுதி மூலமாக தெரியாமல் இருந்த காலத்தில் அதை நிர்ணயிக்கிறதுக்கு அதை செட்டில் பண்ணுறதுக்கு ஆனால் கொண்டு வரப்பட்டது ஆனால் அதெல்லாம் செட்டில் பண்ணி முடிஞ்சுது இப்ப தனியார் இந்த காணிகள் பல காலமாக ஆனால் இடையில கொஞ்ச காலம் எல்லாருக்கும் தெரிஞ்சபடி நீண்ட இடம்பெயர்வுகள் நடந்திருக்கு இடப்பேர்வுல பல தங்கட ஆவணங்களை இழந்திருக்கிறோம் அதே மாதிரி அவர்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் சுனாமியில் தங்கட் உரித்துக்கள் உறுதிகளை இழந்திருக்கிறோம் ஆனபடினால இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலை இன்னும் சரியான நிலைமைக்கு வேறையில் மக்கள் குடியேறையில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் அகதிகளாக வாழினோம் அப்படியான ஒரு சூழ்நிலையில் காணி நிர்ணய சட்டத்தை அமுல்படுத்துவது என்பது ஒரு மிக மோசமான ஒரு செயற்பாடு அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அதை அரசாங்கம் மீள் கை வாங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் அப்படி செய்யாவிட்டால் அதுக்கான மக்கள் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் ஆனால் அதே நேரத்தில் இங்கே வாழுகிற மக்கள் தங்களது நிலங்களை இழந்து விடாமல் அது அரசு உடனாக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு இந்த இலவச சட்ட உதவி நாங்கள் நாங்கள் அவர்கள்ட காணிகள் சம்பந்தமான தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்கள்ட்ட இருக்கிற ஆவணம் தங்களுடைய உரித்த நிலைநாட்டுவதற்கு போதுமானதா என்று ஆராய்ந்து அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லுவோம் அது போதாது என்று தெரிஞ்சால் சில இடங்களில் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு சுனாமிக்கு பிறகு வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் அவர்களுக்கு உறுதியளிதும் கொடுக்கப்படையில் அப்படியான சூழ்நிலைகளில் நாங்கள் போதாது என்று கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சட்ட ஆலோசனையும் கொடுத்து அதுக்கான மேலதிக நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம் இன்றைக்கு இருபதுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் தாங்களாக முன்வந்து எந்தவித கட்டணம் இல்லாமல் இந்த சேவையை வழங்குகிறார்கள் அவர்களோட பதினைந்து சட்ட மாணவர்களும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த சட்ட மாணவர்களும் இங்கே வந்து இந்த அமர்வில் எங்களுக்கு உதவியாளர்களாக பணியாற்றுகிறார்கள் அவர்களுக்கும் இது ஒரு பயிற்சியாகவும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இந்த பிரதேசத்தில் நாங்கள் மக்களுக்கு அறிவித்து திரளாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம் மற்ற மற்ற பிரதேசங்களுக்கும் நாங்கள் போவோம் விசேஷமாக உள்ளத்தீவுக்கும் மன்னாருக்கும் கிளிநொச்சிக்கும் நாங்கள் போய்தே நடவடிக்கை எடுத்து கூடிய வரையில் இங்க இருக்கிற மக்களுக்காவது உடனடியாக இந்த இந்த காணிகள் அவர்களுக்கு தான் உரித்து கண்டு இந்த இந்த கீழே நாங்கள் இந்த சட்டம் பாவிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த கீழேயே அவர்கள் தங்களுடைய உரித்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மாற்று நடவடிக்கையாகத்தான் இதை செய்கிறோம் ஆனால் எங்களுடைய பிரதான கோரிக்கை இந்த வர்த்தமானி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி பிரசரிக்கப்பட்ட வர்த்தமானி மீள்கை வாங்கப்பட வேண்டும் இது இந்த நேரத்தில் அமுல்படுத்துகிறதுக்கு பொருத்தமான ஒரு சட்டம் அல்ல வடக்கின் கரையோர பகுதி காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானி தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்தி சட்ட உதவி வழங்கும் விசேட செயற்றிட்டம் இன்றைய தினம் வடமராட்சி கிழக்கு பகுதி மக்களுக்கான நீதியமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனின் வழிகாட்டலில் குறித்த செயல் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது